Welcome to Ennudaiya Samayal. நான் இன்றைக்கு சப்பாத்திக்கு வந்து மாவு அரைக்க கொடுக்க போறேன். நான் என்ன மாதிரி கோதுமை வாங்குறேன், நான் எப்படி அரைக்க கொடுக்குறேன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இது எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெருசாக தெரியலை, சரி இருந்தாலும் நம்ம அப்லோட் பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் இதை அப்லோட் பண்ணுறேன். இது வந்து எப்படின்னா இந்த மாதிரி கோதுமை தான் நான் வாங்குறது. ஒரு முப் இது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ள கிடைக்கும் இந்த கோதுமை. ஒரு வெள்ளை கலராக இருக்கும். இதை விடையும் நல்ல கோதுமைகள் இருக்கு, நீங்க வாங்கிக்கிடலாம். ஆனா இது சுத்தமா எனக்கு கிடைக்கும். லைட்டா கிளீன், சும்மா பார்த்தாலே போதும், கிளீனா தான் இருக்கும். சும்மா நம்ம ஜஸ்ட் நம்ம இதுக்காக பார்க்கணும், நம்ம மனசு திருப்திக்காக. ஆகையினால இது ரொம்ப சுத்தமா தான் கிடைக்கும் எனக்கு. அது கூட நான் எப்போது வந்து நான் வெந்தயம் கலக்கிறது கிடையாது. நான் நான் சொல்ல போனா நான் சலிக்கிறது கூட கூட கிடையாது என்னுடைய மாவை. ஏன்னா மில்லை பொறுத்தும் இருக்கு. மில்லுல வந்து எப்படி அரைக்காங்க, நல்லா தரவா, அதாவது நல்லா சாஃப்டா அரைச்சாங்கன்னா அந்த மாவு ரொம்ப, அந்த சப்பாத்தி ரொம்ப அருமையா வரும். ஒரு மாதிரி உமி அதிகமா இருக்கிறபடியா அவங்க அரைச்சாங்கன்னா அது சரியா வராது. நீங்க மா மில்லுல சொல்லி அரைங்க. அதுல நான் எப்போதுமே கலக்கிறது கிடையாது, ரொம்ப ஒரு சில நேரங்கள்ல தான் கலக்கிறது உண்டு வெந்தயம். லாஸ்ட் டைம் நான் சப்பாத்தி பண்றதுல நான் அப்படிலாம் கலக்கல. அதனால இந்த இதுல நீங்க வேணா கலந்துக்கோங்க. இது ரொம்ப டேஸ்டாவும் வாசனையாவும் வரும். நான் இப்ப பாருங்க நாலு கிலோவுக்கு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் நான் கலந்துருக்கேன். இதுல வந்து என்னன்னா நல்ல வாசனை, ஒன்றரை ரெண்டு கூட நீங்க கலந்துக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப கலக்காதீங்க, அப்புறம் லைட்டா ஒரு கசப்பு வந்துடும். அதனால இப்படி கலந்தீங்கன்னா உங்க குழந்தைங்களுக்கு விட்டமினும் கூட, இன்னொன்னு சப்பாத்தி ரொம்ப வாசனையாவும் இருக்கும், நல்லா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, மெதிவாகவும் இருக்கும். நீங்க இந்த மாதிரி நல்லா கலந்து நீங்க கொடுங்க. நான் நாலு கிலோவுக்கு ஒரு ஒன்றரை ஒன்னே முக்கால் ஸ்பூன் நான் கலந்துருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ மில்லில் கொண்டு போய் திரிச்சு கொண்டாந்தாச்சு. நல்லா நைஸா அரைச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்க சொல்லி நைஸா அரைச்சி வாங்கிக்கிடணும். உங்களுக்கு சளிச்சு நீங்க யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நான் சலிக்கிறது கிடையாது, ஏன்னா இங்க நல்லா நைஸா அரைச்சிருவாங்க. ஆகையினால நீங்க சளிச்சு யூஸ் பண்ணுங்க. சொன்ன மாதிரி இந்த மாதிரி வெந்தயம் கலந்துக்கிட்டீங்கன்னா நல்லா வாசனையாகவும் உங்க குழந்தைங்கள் வந்து இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. அதாவது நல்லா மனமனமா சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் அதாவது கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. Please subscribe. Thank you.